எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கமும் வாழ்த்துக்களும். ஈரோடு கிழக்கு வாழ் மக்கள் அனைவருக்கும் எனது பேரன்பும் எனது வணக்கமும். நான் இன்னைக்கு ஒரு மீம்ஸோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக், அதாவது முகநூல்ல பார்த்துட்டு இருந்தேன். செல்லூர்ராஜ் இருக்கார் இல்லையா, அதிமுக முன்னாள் அமைச்சர், அவர் வந்து சொல்றாரு, சீமான் அவர்களை வந்து இந்த ஆளுங்கட்சி எப்போதோ கைது செய்திருக்க வேண்டும், ஏன் இன்னும் கைது செய்யாம இருக்குன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு. அதுக்கு கீழே எடப்பாடி சொல்ற மாதிரி அவர் சொல்றாராம், ஐயா நீ சும்மா இரியா உன் வாயை வச்சுக்கிட்டு, ஏற்கனவே திமுக காரன் ஒருத்த வாயை விட்டுதான் வச்சு உரிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கிறாரு, இதுல நீ வேற சும்மா இரியான்னு சொல்ற மாதிரி ஒரு மீம்ஸை பார்த்தேன். பெரும் மகிழ்ச்சியா இருந்தது. 2 வாரம் இல்ல, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் சீமானை சுற்றித்தான் தமிழ்நாட்டு அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. செல்லூர்ராஜு பெரிய சயின்டிஸ்ட்ல, அதை விட இப்ப பெரிய பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, திமுக சயின்டிஸ்ட். நமக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவங்க சொல்றது எப்படி எல்லாம் சொல்றாங்க பாருங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட ஞானசேகரன் அவர்களுக்கும் எங்கள் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லையா, அவங்க எங்க அனுதாபி மட்டும்தான் அப்படின்னு ஐயா முதலமைச்சர் CM Stalin அவர்கள் சொல்கிறார். உங்களுக்கு தெரியாது அது, ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும். சரின்னு பார்த்தா அதுல இன்னொரு அமைச்சர் சொல்றாரு, ஐயா எங்களோட ஆட்சியில அவர் மேல எந்த வழக்கும் இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. இதை விட பழந்தின்னு அரசியல்ல கொட்டப்பட்ட ஒருத்தர் இருக்காரு ஐயா துரைமுருகன் அவர்கள், தக் லைஃப் கொடுக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்கய்யா, எல்லா மாநிலத்திலையும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இது எங்களுக்கெல்லாம் தெரியாது இல்ல. அந்த படுகொலையில இல்ல அந்த வன்புணர்வுல ஈடுபட்ட கொலையாளிகள் யாருன்னு நமக்கு தெரியும். ஆனா இவங்க கண்டுபிடிச்சு சொல்ற இந்த சயின்டிஸ்ட் சொல்றது எங்களுக்கு தெரியாது. இப்படிப்பட்ட சயின்டிஸ்டுக்கு தான் நீங்களாம் இத்தனை ஆண்டு காலமாக வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். வெட்கப்பட்டு தலை குனிந்து நிக்க வேண்டும், உறுதியாக நிக்க வேண்டும். இவங்களுக்கெல்லாம் போய் வாக்கு செலுத்தணுமாடா? ஏடா குற்றவாளியை கண்டுபிடிங்கடான்னு நாங்க வந்து நின்னு போராடினப்ப அடக்குமுறையை ஒடுக்குமுறையும் ஏவி எங்கள் மீது காவல்துறையை ஏவினீர்களே. அப்ப நாங்கள் Naam Tamilar கட்சி பிள்ளைகள் அதை கருத்தியலாக எதிர்கொண்டோம். என்ன நினைத்தோம் தெரியுமா? இத்தனை மக்கள் கிளர்ச்சி அடைகிறார்கள், இந்த வன்புணர்வுல ஈடுபட்ட எவனும் வெளியே வர மாட்டான், மக்கள் கிளர்ச்சி அடைகிறாங்கன்னா அப்ப எங்க கூட அரசாங்கம் துணையா நிக்குது, அதனால அரசாங்கம் துணையா நிக்குது, நம்ம துணிஞ்சு வெளியே வந்து நம்ம செய்யக்கூடிய வன்புணர்வுகளையும் தகவல்களையும் சொல்லலான்னு கொலையாளி ஒருவேளை வெளியே வந்தாலும் வரலான்னு தான் இந்த அரசாங்கம் நம்ம மேல இப்படி அரெஸ்ட் பண்ணுதோன்னு நாங்க நினைச்சா 16 நாள் கழிச்சு வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்காங்க ஐயா இந்த கண்டுபிடிப்பையெல்லாம். அதே அரசியல் கட்சி எதிர்த்து தான் அந்த Naam Tamilar கட்சி இந்த தளத்துல நிக்குது. கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்க. இது வந்து வெறும் கேள்விகள் தான், எனக்கு நிறைய நான் அந்த மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள்.
என்னன்னா, சாதி மத வேறுபாடு இல்லாத ஒரு சமூகம், அந்த சமூகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அந்த மக்களை ஒரு நல்ல வாழ்க்கையில் வாழ வைத்து விட வேண்டும். நல்ல ஒரு சுற்றுப்புற சூழல், உலக தரத்தில் மருத்துவம், என் பிள்ளைகளுக்கு, என் சமூகத்தை, என் இனத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்கு ஒரு உலக தரத்தில் கல்வி, அந்த கல்வி சார்ந்த வேலை, அந்த வேலை சார்ந்த அவர்களுக்கு இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய சம்பளம், அந்த சம்பளம் சார்ந்த அவர்கள் வாழக்கூடிய பெருமை மிக்க வாழ்வு, பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து விடயங்களுக்கும் அனைத்து வன்புணர்வுகளுக்கும் எதிராக ஒரு சட்டத்தை இயற்றி பெண் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். எத்தனை கருத்தியலை, எத்தனை அரசியலை, இல்லை எப்படி ஒரு எங்களை ஆட்சி வரைவு, கட்சி வரைவு இருக்கு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன காரணம் வேணும்? சாக்கடையை இறங்கி சுற்றம் செய்ய வேண்டும். இத்தனை அந்த அரசியல் என்பது சாக்கடையாக இருக்கிறது. அந்த சாக்கடையை இறங்கி சுத்தம் செய்ய வேண்டும் என்று அடிக்கடி அப்பா அவர்கள் சொல்வார்கள். இறங்கி சுத்தம் செய்யும் போது எங்கள் மீது சாக்கடை படத்தான் செய்யும், விமர்சனங்கள் என்ற சாக்கடை எங்கள் மீது படத்தான் செய்யும். ஈரோடு கிழக்கு மக்களிடத்தில் நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், உங்களின் நன்னீரால் அந்த சாக்கடை எங்கள் மீது படர்ந்திருக்கக்கூடிய சாக்கடையை உங்கள் நன்னீரால் எங்களை சுத்தப்படுத்துங்கள், உங்களின் வாக்குகளை எங்களுக்கு தாருங்கள். அப்ப சீமான் அவர்களை நான் அப்பா அப்பா என்று அழைப்பேன். எப்பவுமே பெண் பிள்ளைகளுக்கு அப்பாக்கள் ஹீரோ தானே. ஒரு ஹீரோனா எப்படி இருக்கணும்? நான் ரியல் லைஃப் ஹீரோ சொல்றேன். ஒரு ஃபோர்ஸ் இருக்கணும், எடுத்த எடுத்த சிந்தித்ததுல ஒரு வேகம் இருக்கணும், எடுத்த முடிவுல ஒரு திறன் இருக்கணும், திறமை இருக்கணும். இது எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. ஒரு தகப்பன் அவன் வீட்டுக்கு, அவன் வீடு சார்ந்த அவர் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்திற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைப்பானோ, அந்த குடும்பத்திற்காக ஓடி ஓடி ஓடாக தேய்வானோ, அதை அனைத்தையும் செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை மகன் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காகத்தான் அவரை நான் அப்பா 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 என்று அன்போடு மனதார அவரை நான் அழைக்கிறேன். தயவு செய்து இந்த ஒரு முறை அன்பான மக்கள், வழிதாங்கி நிற்கக்கூடிய இனப்பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இனத்திற்கு இந்த ஒரு முறை உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை தயவு செய்து தாருங்கள். ஒளிவாங்கி சின்னத்தில் உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை தாருங்கள். எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள், என் மச்சாண்டாரோட பெருமையோடு சொல்லிக்கிறேன், என் மச்சாண்டாரோட தமிழ் ஆசிரியை, நவரசத்துல படிக்கும்போது என் மச்சாண்டாரோட தமிழ் ஆசிரியை 13 ஆண்டுகால ஆசிரியர் பணியை விட்டுவிட்டு அரசியல் பாடம் எடுக்கின்ற தளத்தில் நிற்கிறார். உங்களின் பேரன்போடும் வாழ்த்துக்களோடும் உறுதியாக இந்த முறை அவர் சட்டமன்றத்திற்குள் செல்வார் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நம்பிக்கையுடன் இந்த தளத்தில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நர்மதா அவர்கள்.